بسم الله الرحمن الرحيم.
இமாம் முஹம்மத் பின் இஸ்மாயில் அஸ்-சன்ஆனி என்ற ஒரு மார்க்க அறிஞர், இவங்க ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, எத்தனை தூதர்கள் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டார்களோ அனைவருமே எதை சொல்வதற்காக அனுப்பப்பட்டார்கள் என்றால், இந்த தௌஹீதை சொல்வதற்காகத்தான். இரண்டாவது வகை தௌஹீதான தௌஹீதுல் உலூஹியாவை மக்களிடத்திலே சொல்வதற்காகத்தான், அவர்களுக்கு அதை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் அனைத்து தூதர்களும் அனுப்பப்பட்டார்கள். அவங்க சொல்றாங்க, இந்த மார்க்க அறிஞர் சொல்றாங்க, எந்த தூதருமே தன்னுடைய மக்களிடத்திலே வந்து அல்லாஹ் தான் படைப்பாளன் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்படி சொன்னதே கிடையாது. இப்படி எந்த தூதருமே சொன்னது கிடையாது. அல்லாஹ் தான் உங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கக்கூடியவன் என்பதை நீங்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இப்படிப்பட்ட விஷயங்களை எந்த தூதரும் என்ன செய்ததில்லை, மக்களிடத்திலே சொன்னது கிடையாது. மக்களிடத்திலே இப்படிப்பட்ட இந்த ருபூபிய்யா சார்ந்த விஷயங்களை மக்களிடத்திலே சொல்வதற்காக ரசூல்மார்கள் வரவில்லை. மாறாக இரண்டாவது வகை தௌஹீத் உலூஹியா, அல்லாஹ்வை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும், அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்க கூடாது, தாகூத்துகளை நிராகரித்து நீங்கள் வாழ வேண்டும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும் என்ற வணக்கம் சார்ந்த விஷயங்களை, அந்த வணக்கங்கள் அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தம், வணக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹ்விற்கு மட்டுமே செலுத்த வேண்டும் என்ற இந்த சொல்லை, இந்த வாக்கியத்தை சொல்வதற்காகத்தான் ஒவ்வொரு தூதரும் இந்த உலகத்துல வந்தாங்க. ஒவ்வொரு தூதரும் இந்த உலகத்தில் வந்தார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களை இதற்காகத்தான் அனுப்பினான் என்பதாக சொல்றாங்க. இதுக்கு என்ன ஆதாரம் சொல்றாங்க இந்த மார்க்கறிஞர்? என்ன ஆதாரம் சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு தூதரும் வந்து மக்களிடத்துல இதை சொன்னதன் காரணத்தினால்தான், அல்லாஹை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும் என்று சொன்னதன் காரணத்தினால்தான் அவர்களுடைய பதில, யாருடைய பதில, அந்த சமூகத்தவருடைய பதிலை அல்லாஹ் குர்ஆனில இப்படி சொல்றான். எப்படி சொல்றான்? அஜித்தனா லினஅபுதல்லாஹ வஹ்தஹு. அந்த தூதரை பார்த்து இந்த மக்கள் சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்களாம்? நீங்கள் அதாவது எதற்காக வந்தீர்கள்? நீங்கள் நாங்கள் அல்லாஹை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை சொல்வதற்காகவா நீங்கள் எங்களிடத்திலே வந்திருக்கிறீர்கள் என்று அவர்கள் கேட்டார்கள். அப்ப இதிலேருந்து என்ன விளங்குது அப்படின்னா, அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி நீங்கள் வாழ வேண்டும் என்பதைத்தான் அனைத்து தூதர்களுமே மக்களிடத்திலே சொன்னார்கள். இதனால தான் அவர்களுக்கு, அந்த தூதர்களுக்கு இப்படிப்பட்ட பதிலை அந்த மக்கள் சொன்னார்கள். நாங்கள் அல்லாஹை மட்டும் வணங்குவதா? அல்லாஹை மட்டும் வணங்குவதா? அல்லாஹிற்கு மட்டுமே அனைத்து வணக்கங்களையும் செய்ய வேண்டுமா என்று அவர்கள் கேட்டார்கள்.